என்னங்க சொல்கிறீங்க? ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் தராங்களா? அதுவும் நம்ம தமிழ்நாட்டிலையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கு உதவித்தொகைங்க. அதாவது திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதி திராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்துவ ஆதி திராவிடர் மாணவர்களை வெளிநாட்டில் போய் படிக்க வைக்கிறதுக்கான ஆர்வத்தை தூண்டுவது. இதில் முக்கியமாக முதுகலை, அதாவது மாஸ்டர்ஸ் மற்றும் பிஹெச்டி படிக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உதவித்தொகை விவரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டு வருமான வரம்பு வந்து பெற்றோர் அல்லது பாதுகாவலருக்கு எட்டு லட்சத்திற்கு உள்ளார இருக்கணுமா. தேர்வு செய்யப்படும் மாணவர்கள் வருடத்திற்கு மொத்தம் பத்து பேர் தேர்ந்தெடுப்பாங்களாம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் வரைக்கும் உதவித்தொகை தராங்களாம். அதாவது எந்த நாட்டில் சேர்றாங்க, என்ன படிப்பு படிக்கிறாங்க, அதை பொறுத்து இந்த உதவித்தொகை மாறும். தகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து ஆதி திராவிடராக இருக்கணும், இல்லை கிறிஸ்துவ ஆதி திராவிடராக இருக்கணும், பழங்குடியினராக இருக்கணும். அந்த கண்டிஷன்ஸ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் அது வந்துடும். சேரப்போகிற யூனிவர்சிட்டி, காலேஜ் இதெல்லாம் வந்து வேர்ல்டு ரேங்கிங்கில் டாப் தௌசண்ட் பிளேஸுக்கு உள்ளார இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரே குடும்பத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். முக்கியமாக இப்போ நம்ம வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னாவே இந்த டாஃபலு, ஐலெட்ஸு, ஜிஆர்இ, ஜிமேட்டு இது மாதிரி இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறது முக்கியம். ஸோ அதுக்கான பயிற்சியை கூட Thadco மூலமாக கவர்மெண்ட்டே வழங்கிறது அதுவும். சரி, இதை எப்படிங்க தொடர்பு கொள்வது அப்படின்னா, இயக்குனர் ஆதி திராவிடர் நலன் சென்னை, அங்கே போயிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான மற்ற டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. மாவட்ட மேலாளர் Thadco, அந்த இதுக்காக டாஃபுல் ஐலெட்ஸ்க்காக தாட்கோட மாவட்ட மேலாளர் பார்க்கலாம். எங்கே விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, ஆதி திராவிடர் நல இயக்குநரகம், இடம் வந்து எழிலகம், அது வந்து சென்னையில். இதுக்கான தொலைபேசி என்ன கொடுத்துருக்காங்க. வெப்சைட் பாருங்கள், T N A W dot T N dot G O V dot in. மறக்காமல் இந்த வெப்சைட்ஸ்லாம் போய் பாருங்கள், மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு அரிய வாய்ப்பு, மிஸ் பண்ணாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்கலாம். Thank you.